அடுத்து வந்த நாட்களில் எவ்வூரில் நிகழ்ந்த கொண்டாட்டங்களில் வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. திரும்பும் திசைகள் எல்லாம் ஆட்டமும் பாட்டமும் கூத்துமாக இக்காடே கலகலவென இருந்தது. கபிலரின் வரவு பெரும் விழாவானது. பாரியின் பேரிடமும் அன்பை வெளிக்காட்ட வழிவகங்கள் ஏது? கொண்டாட்டங்கள், கொண்டாட்டங்கள், கொண்டாட்டங்கள். கபிலரை தோளிலே சுமந்து வந்தான் பாரி என்ற செய்தி நாடு எங்கும் பரவியது. கபிலர் யார் என பறம்பு மக்களுக்கு நேற்று வரை தெரியாது. ஆனால் தங்களின் தலைவன் தோளிலே சுமந்து ஒரு மாமனிதனை பற்றி தான் இப்போது காடு எங்கும் பேச்சு. ஒரே நாளில் கபிலர் காட்டின் கதையாக மாறினார். அவரை அழைத்து வந்த நீலனும் வேறூர் பழையனும் இப்போது எல்லோராலும் தேடப்படும் மனிதராக இருக்கின்றனர். வேட்டுவன் குன்றில் கால் பதித்ததில் இருந்து எவ்வூருக்குள் நுழையும் வரையிலான கபிலர் கபிலரின் ஒவ்வொரு அடியும் இப்போது பழையனின் கதைக்குள் மிதந்து கொண்டிருந்தன. தனது வீரத்தால் பேரெடுத்த நீலனின் புகழ் கபிலரால் இன்னும் உச்சத்துக்கு போனது. எந்நேரமும் இளம் பெண்கள் சூழ இருக்கும் நீலனைக் கண்டு அவனது நண்பர்கள் சற்றே பொறாமை கொள்கின்றனர். காலிலே தசைப்பிடிப்பு ஏற்பட்டவுடன் திரும்பி அனுப்பா அனுப்பாமல் அழைத்து வந்த நீலனை கட்டி அணைத்தார் பாரி. கண் நேரத்துக்குள் அவருக்குள் தன்னமைக்கு மூலிகை கொடுக்க வேண்டும் என நீ துணிந்ததுதான் மிக முக்கியம். சிறந்த வீரனால் மட்டுமே அந்நிலையை நாக கிடக்குள் நுழைய முடியும். பாரி சொன்ன சொற்கள் இப்போது எல்லோரும் சொல்கின்றனர். கொற்றவை விழா தொடங்க ஒரு வார காலம் இருக்க இப்போது கபிலர்களுக்கான விழா தொடங்கியது. கபிலரின் வருகை காட்டின் திருவிழா என்று பாரி சொன்ன சொல்லில் இருந்து அது தொடங்கியது. காட்டின் விழா என்றால் அதன் முதல் வெளிப்பாடு வேட்டைதான். பெரும் உற்சாகத்தோடு பல குழுக்கள் வேட்டையாட புறப்பட்டு போகும். சொல்லி வைத்த பொழுதுக்குள் ஊர் வந்து சேர வேண்டும். வேட்டையில் சிக்கும் முக்கியமான விலங்கு எதுவோ அதுதான் அன்றைய விருந்தை தீர்மானிக்கும். ஒவ்வொரு விலங்கின் ருசிக்கும் ஏற்ற மது வகை உண்டு. மதுவின் தன்மைக்கு ஏற்றபடி இசை முழக்கம், இசைக்கு ஏற்றவே ஆட்டம். அன்றைய ஆட்டத்தின் ஆரம்பம் வேட்டையாடப்படும் விலங்கில் இருந்து தொடங்குகிறது. அது மானாட்டமா, மயிலாட்டமா, மிலாக்கூத்தா, காட்டு எருமையின் கொம்பலாட்டமா என்பது மதுவோடும் உணவோடும் இசையோடும் ஆட்டத்தோடும் கலந்தது. மான்கறிக்கு ஈச்சங்களும் எடுபடாது, பறவைகளின் கறிக்கு தென்னங்களும் பொருந்தாது. ஈனா கொடாரிக்கு மூன்றாம் நாள் பணங்கள் தான் சிறந்தது.
அத்தி மதுவுக்கும் அறுபத்தாங்கோழிக்கும் கறிக்கும் ஈடு இவ்வுலகில் கிடையாது. அறுபதாங்கோழி அகப்பட்டதா என ஏக்கத்தோடு இருந்தான் பாரி. வேட்டைக்கு போன ஒரு குழுவாவது அறுபதாங்கோழியை பிடித்து வரும் என மூன்று நாட்களாக பாரி ஆசையோடு காத்திருந்தான். கபிலர் என்னும் பெரும்புலவர் வந்திருக்கிறார். அந்த வருகையை கொண்டாட அறுபதாங்கோழியே பொருத்தமானது. பாரியின் ஆசை இரண்டாவதாக நிறைவேற வேண்டும் என எவ்வூரில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆசைப்படுகின்றனர். முதலாம் நாளும் கிடைக்கவில்லை, அடுத்த நாளும் கிடைக்கவில்லை. இந்த செய்தி எங்கு பரவ பரம்பு நாட்டில் இருக்கும் எல்லா ஊர்களும் காட்டுக்குள் அறுபதாங்கோழியை தேடி தினமும் அமைக அலைகின்றனர். காட்டின் பிரம்மாண்டத்துக்குள் சின்னஞ்சிறு கோழியை கண்டுபிடிப்பது என்ன சாதாரண செயலா? அறுபதாங்கோழிதான் பிடிபடுவதை அதுதான் முடிவும் செய்யும் என்பார்கள் பாரி. அதன் மீதுதான் நம்பிக்கை கொண்டிருந்தான். எனக்கா எனக்காகவா கேட்கிறேன்? கபிலருக்காக அது எந்நேரம் வந்து அகப்பட்டிருக்க வேண்டாமா என்று எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஒரு குழந்தை போல அடம் பிடிக்கும் பாரியை பாரியின் ஆசையை நிறைவேற்ற ஒவ்வொருவருக்கும் துடி துடியாக துடிக்கின்றனர். இந்நேரம் ஆயிரம் பானங்களையோட ஓடி வந்திருக்கும். ஆனால் காட்டுக்குள் அடம் பிடிக்கிறேனே என்று புலம்பியபடியே காட்டின் இரண்டு இடுக்கு இன்று இடுக்கு எல்லாம் நுழைந்து தேடுகின்றனர் பரம்பு மக்கள். விவரம் தெரியாதவர்கள் புலிகளின் நடமாட்ட பகுதியை நோக்கி போய்க் கொண்டிருந்தனர். கபிலர் திசை போயிருந்தார். கபிலர் திகைத்து போயிருந்தார். ஒவ்வொரு நாளும் பெரும் விருந்துகளோடு தான் தொடங்குகிறது. மறுநாள் அதைவிட சிறந்த விருந்து அரங்கேறுகிறது. அவர் யவனத்தேரலை பாண்டிய கிழவனோடு உட்கார்ந்து நாட்கணக்கில் குடித்திருந்தார். சேரனோடு பெரும் விருந்து உண்டு மகிழ்ந்திருக்கிறார். ரசனையில் சோழனே சிறந்தவன் என கருதப்படுவார் கபிலர். அவனது உபசரிப்பும் ஏற்பாடுகளும் அவ்வளவு எழில் வாய்ந்தமையாக இருக்கும். அவையெல்லாம் அதிகாரத்தாலும் ஆடம்பரத்தாலும் நடப்பவை, செல்வத்தின் திளைப்பில் நடப்பவை. ஆனால் இங்கு நடப்பது முற்றிலும் வேறானது. பாவனைகளும் அலங்காரமும் படியாத மானுட அன்பின் தூய வடிவம் அதே தூய்மையுடன் இருக்கும். ஒருவனால் தான் இதை அனுபவிக்க முடியும். மனிதன் ஓரத்தில் இருக்கும் அழுக்கு கூட மனதின் ஓரத்தில் இருக்கும் அழுக்கு கூட நம்மை வெட்க தலைக்குனிய செய்யும். அவ்வளவு உக்கிரம் ஏறிய பேரன்பு இது. கபிலர் திணறி போனார். அருக நாட்டு சிறுகுடி மன்னன் செம்மனிடம்தான் சொல்லி வந்தார். வார்த்தைகள் உள்ளத்தை அறுத்து கொண்டிருந்தன. பாரியின் தூய்மையான அன்புக்கு முன் நான் கூனி குறுகிய நிற்கிறேன். நான் அதற்கு தகுதியானவன் அல்ல. அவனது புகழ் மீது ஐயங்கொண்டு அதை கண்டறியவே நான் இங்கு வந்தேன். இதை அவனிடம் சொல்ல வேண்டும் என்று கபிலர் மனம் தவித்தது.
பாரியின் நிழல் போல் எந்நேரமும் உடன் நின்றவன் முடியன். வேகமும் வீரமும் கொண்ட இளைஞன். அவனது இடுப்பில் ஒரு பக்கம் வாளும் இன்னொரு பக்கம் மாட்டுக் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன. பழமையும் புதுமையுமான இரண்டு ஆயுதங்கள் ஒன்று சேர வைத்திருந்தான். முடியன் என்பது அவனது பெயர் என்றுதான் கபிலர் முதலில் நினைத்தார். ஆனால் அது தளபதி போல ஒரு பட்டம் என்பது பின்னர் தான் கபிலருக்கு தெரிய வந்தது. அதே போல் எவ்வூரில் எல்லாரும் வணங்கவும் மனிதராக பெரியவர் தேக்கன் இருக்கிறார். அதுவும் பட்டமா அல்லது பெயரா என்று கபிலருக்கு தெரியவில்லை. இருவரும் தனது நிலையை விளக்க வேண்டும் என கபிலர் முடிவு செய்திருந்தார். அவர்களோடு அறுபதாங்கோழி கிடைக்கும் வரை எதையும் காத்து கொண்டுதான் கேட்கவே தயாராக இல்லை. கபிலர் என்ன செய்வது என தெரியாமல் திகன் திக்கென்று நின்று கிடந்தார். இது மாதிரி ஸ்டோரி கேட்கணும்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.